நீங்க பலரும் சந்திக்கின்ற பெரிய பிரச்சனை ஒரு தனியான போராட்டம். நேற்றிரவு, இன்று காலை நீங்க சிந்தித்த ஒன்று அல்லது இரகசியமாக போராடும் ஒன்று என்று நம்புகிறீர்கள். இருப்பினும் ஆழமான உண்மை என்னவென்றால், இதை கேட்கிற நீங்கள் ஒரு போர்க்களத்தின் நடுவில் நிற்கிறீர்கள். அங்கே இப்போது உங்களுக்கு எதிராக 3 போர்கள் நடத்தப்படுகின்றன. இந்த சண்டைகளை நீங்கள் அடையாளம் காண தவறினால், அவற்றை நீங்கள் தவறான முறையில் எதிர்த்தால் நீங்கள் குழப்பமும் தோல்வியும் அடைவீர்கள். ஆனால் அவற்றை தேவனுடைய வழியில் புரிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் வெற்றியுடன் வாழ முடியும். முதல் போர் உங்கள் மனதிற்கான போர். எல்லாம் இங்கேதான் தொடங்குகிறது. அழைக்கப்படாத எண்ணங்கள், காட்சிகள் மற்றும் நீங்கள் போதுமானவர் அல்ல, நீங்கள் ஒருபோதும் மாற மாட்டீர்கள், நீங்கள் முயற்சியை கைவிடலாம் என்று சொல்லும் கிசுகிசுப்புகள் இங்கிருந்துதான் தொடங்குகின்றன. சோதனையின் இருப்பு பாவத்தின் இருப்பு அல்ல என்று உங்களுக்கு கூறுகிறேன். இயேசு கிறிஸ்துவே சோதிக்கப்பட்டார் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எதிரியானவன் இயேசுவின் முன் எண்ணங்களை புதைத்தான். ஆனால் இயேசு அவற்றை ஒப்புக்கொள்ளவில்லை. அதுவே திறவுகோல். ஒரு எண்ணம் உங்கள் மனதில் நுழைவதை தடுக்க உங்களால் முடியாமல் போகலாம். ஆனால் தேவனுடைய கிருபையால் அது அங்கே ஒரு வீட்டை கட்டுவதை தடுக்க முடியும். ஒவ்வொரு சிந்தனையும் சிறைப்பிடிக்க வேண்டும் என்று வேதம் விசுவாசிகளை அறிவுறுத்துகிறது. அதாவது நீங்கள் அந்த சிந்தனையுடன் விவாதிக்கவோ அல்லது அதை மகிழ்விக்கவோ கூடாது. அதற்கு பதிலாக அதை உண்மையை கொண்டு எதிர்கொள்ள வேண்டும். ஒரு பொய் வரும்போது இருளை விட சத்தம் போட்டு கேட்கும் சத்தியத்துடன் தேவனுடைய வார்த்தையால் அதற்கு பதிலளிக்க வேண்டும். மனம் தனிப்பட்ட மன உறுதியால் மட்டும் வெல்லப்படுவதில்லை. அது நாள்தோறும் சத்தியத்தால் புதுப்பிக்கப்படுகிறது. இரண்டாவது போர் உங்கள் உடலுக்கான போர். இது ஆசைகளின் போர் என்று விவரிக்கப்படுகிறது. வலிமையான உந்துதல்கள், அமைதியின்மை மற்றும் தவறானதை நோக்கி இழுக்கப்படும் ஈர்ப்பு. ஆசையை தீயது அல்ல, ஏனென்றால் தேவன் அதை உருவாக்கினார். ஆனால் ஆசை உங்கள் வேலைக்காரனுக்கு பதிலாக உங்கள் எஜமானாக மாறும்போது பாவம் வருகிறது. சரீரத்தை தண்டிப்பதற்காக அல்ல, ஆனால் அதற்கு பயிற்சி அளிப்பதற்காக அதை ஒழுங்குபடுத்தும்படி வேதம் நமக்கு அழைக்கிறது. வெற்றிக்கு தயாராகும் ஒரு விளையாட்டு வீரரைப் போலவே விசுவாசியும் பரிசுத்தத்துக்காக பயிற்சி செய்ய வேண்டும். நீங்கள் மாம்சத்துக்கு தொடர்ந்து உணவளித்தால் அது அமைதியாக இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது என்று உங்களுக்கு எச்சரிக்கின்றேன். ஏனென்றால் நீங்கள் எதில் திரும்ப திரும்ப கவனம் செலுத்துகிறீர்களோ அது மேலும் வலிமையடையும். கீழ்ப்படிதல் மிகவும் நடைமுறையானது. அதில் பழக்கங்களை மாற்றுதல், எல்லைகளை நிர்ணயித்தல், அணுகலை நீக்குதல் மற்றும் சங்கடமாக உணர்ந்தாலும் ஒழுக்கத்தை தேர்ந்தெடுத்தல் ஆகியவை அடங்கும். ஆசை எழும்போது அதை வெறுமனே அடக்காமல் அதை திசை திருப்ப வேண்டும். உங்கள் ஏக்கத்தை ஜெபமாகவும், உங்கள் அமைதியின்மையை ஆராதனையாகவும், உங்கள் பலவீனத்தை தேவனை சார்ந்திருத்தலாகவும் மாற்றுங்கள். மூன்றாவது போர் உங்கள் ஆவிக்கான போர். இதுவே மிகவும் ஆபத்தானதாக இருக்கலாம் என்று உங்களுக்கு கூறுகிறேன். இது விசுவாசத்தின் போர். அங்கே வெட்கம், தேவன் உன்னை விட்டுவிட்டார், நீ பலமுறை தவறிவிட்டாய், இனி உனக்கு இங்கே இடமில்லை என்று கிசுகிசுக்கிறது. பிசாசானவன் நீங்கள் விழுவதை மட்டும் விரும்பவில்லை. நீங்கள் விழுந்த பிறகு தேவன் இனி உங்களை விரும்ப மாட்டார் என்று நீங்கள் நம்ப வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். உறுதியாக இதை நரகத்தின் பொய் என்று நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். இருப்பினும் இயேசு கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களுக்கு ஒருபோதும் ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று வேதம் அறிக்கை செய்கிறது. உங்கள் இரட்சிப்பு உங்கள் செயல்திறனை சார்ந்ததல்ல, ஆனால் சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் செய்து முடித்த வேலையை சார்ந்தது. நீங்கள் பாவம் செய்யும் போது கட்டளை என்னவென்றால் தேவனிடமிருந்து ஓடாமல் அவரை நோக்கி ஓட வேண்டும் என்பதை உடனடியாக அறிக்கை செய்து உடனடியாக மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும். ஏனென்றால் கிருபை உங்கள் கீழே இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, ஆனால் நீங்கள் மீண்டும் எழ வேண்டும் என்பதற்காகவே கொடுக்கப்பட்டது. நீங்கள் தனியாக போராட வேண்டியதில்லை என்பதால் பரிசுத்த ஆவியானவரை சார்ந்திருந்து தினமும் நடப்பது மிக முக்கியம். இந்த சண்டைகளுக்கு நீங்கள் பலி அல்ல, ஆனால் அவற்றில் நிற்கும் தேவனுடைய பிள்ளை நீங்கள் என்ற உண்மையை கூற விரும்புகிறேன். வெற்றி என்பது நீங்கள் ஒருபோதும் இடற மாட்டீர்கள் என்ற அர்த்தமல்ல. வெற்றி என்றால் நீங்கள் தரையில் இருக்க மறுக்கிறீர்கள் என்று பொருள். இந்த சண்டையே உங்கள் தோல்விக்கான ஆதாரம் அல்ல, ஆனால் உங்கள் வாழ்க்கை முக்கியமானது என்பதற்கான ஆதாரம். வெற்றி பெற நீங்கள் உறுதியாய் நிற்க வேண்டும். உங்கள் மனதை புதுப்பிக்க வேண்டும். உங்கள் சரீரத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும் மற்றும் உங்கள் ஆவியை கிறிஸ்துவில் நிலைநிறுத்த வேண்டும். கடைசியாக இதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வெற்றிக்காக போராடவில்லை, நீங்கள் வெற்றியிலிருந்து போராடுகிறீர்கள். ஒரு யோசேப்பை போல நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கல்வாரி சிலுவையில் வெற்றியிலிருந்து போராடுகிறீர்கள். அது எதை குறிக்கிறது? உங்களுக்கு ஏற்கனவே வெற்றி குறிக்கப்பட்டு விட்டது என்பதை. சோர்ந்து போகாதீர்கள். தேவன் உங்க கூடவே இருக்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.